Hi, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to kavithasflavour. இன்றைக்கி நீ வரப்போகிற வாரங்கள் எல்லாமே நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறது Diwali recipes தான் பார்க்க போகிறோம். அதில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது ஸ்வீட் ரெசிபி தான். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, தேவைப்படுற பொருட்களும் ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் தான். வாங்க இப்போ அந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம்.
இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது வாழைப்பழம் தான். நல்ல பழுத்த வாழைப்பழம் 1 கிலோ அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். வாழைப்பழம் எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் எடுத்திருக்கிறது கற்பூரவள்ளி வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இப்போ தோல் எடுத்துட்டு இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நம்ம மிக்சியில் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். செவ்வாழை, ஏலக்கி இந்த மாதிரி எந்த பழம் வேணாலும் சேர்த்துக்கலாம். பூவம்பழம் மட்டும் கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டாக இருக்கும், அதை மட்டும் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கடாயில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு முதல்ல நெய் விட்டுக்கலாம். இந்த நெய்யில் ஒரு 50 கிராம் அளவுக்கு முந்திரியை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மொத்தமாக ஒரு 100 ml அளவுக்கு நம்ம நெய் தேவைப்படும். வறுத்தெடுத்துட்டு அதே நெய்யில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த வாழைப்பழ பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் மிதமான தீயில மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா நல்லா Halwa பதத்துக்கு வரும். இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறது வாழைப்பழ Halwa எப்படி செய்யறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஒரு 5 to 7 நிமிஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வாழைப்பழத்தில் இருக்க அந்த ஈரத்தன்மையெல்லாம் போயிட்டு அப்படியே Halwa பதத்துக்கு ரெடி ஆகும். அந்த டைமில் நம்ம சர்க்கரை பாக்கு ரெடி பண்ணணும். இதுக்கு வந்து நம்ம நாட்டு சர்க்கரை, வெல்லம் இந்த மாதிரி எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு நான் இப்போ என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா நாட்டு சர்க்கரை சேர்க்க போகிறேன். அது கூடவே கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும். இதுக்கு பதம்லாம் எதுவும் தேவையில்லை. இது நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா தேவைப்பட்டது அப்படின்னா வடிகட்டிட்டு அப்படியே அந்த வாழைப்பழத்தில் சேர்த்துற வேண்டியதான். சாதாரண வெல்லம் சேர்க்குறத விட நாட்டு சர்க்கரை சேர்த்திங்க அப்படின்னா அந்த அல்வாவோட கலரும் இன்னும் நல்லா டார்க்காகவே இருக்கும். இப்போ நல்லா கரைஞ்சிடுச்சு பாருங்கள். இந்த டைமில் இப்போ வாழைப்பழத்தில் நம்ம அதை சேர்க்க போகிறோம். வாழைப்பழமும் நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இதை அப்படியே நம்ம வடிகட்டி சேர்த்துக்கலாம். நான் எடுத்திருக்கிறது ஒரு 1/4 கிலோ அளவுக்கு, ஒரு கப்பு வந்து 1/4 கிலோ அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே கற்பூரவள்ளி பழம் நல்லாவே இனிப்பாக இருக்கும். இப்போ வடிகட்டி சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுற வேண்டியதான். திருப்பியும் நம்ம பொறுமையாக கலந்துகிட்டே இருக்கும் பொழுது நல்லா Halwa மாதிரி திரண்டு வரும். நல்லா கிளறிட்டு இருக்கும் பொழுதே இடையில வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். மொத்தமாக 100 ml சொன்னேன் இல்லையா, முதல்ல 2 ஸ்பூன் சேர்த்துருக்கோம். இப்போ மீதம் இருக்கிற நெய்யை அப்பப்போ கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கிற வேண்டியதான். வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு சாப்பிடும் பொழுது இது வாழைப்பழத்தை செஞ்ச மாதிரியே இருக்காது, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த Halwa.
இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிடுச்சு பாருங்கள். இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா கலந்துட்டுலாம். ஃபெஸ்டிவல் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா கூட நீங்கள் உடனடியாக செஞ்சு கொடுத்துடலாம். இந்த Halwa செய்கிறதுக்கு வந்து ரொம்ப நேரமும் எடுத்துக்கிறாது. மேக்ஸிமம் போனால் ஒரு 20 நிமிஷத்துக்குள்ளே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோதான், நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இப்போ ஒரு நெய் தடவின பிளேட்டுக்கு மாற்றிட்டு வறுத்து வச்சுருக்கிற முந்திரியை அது மேலே தூவி விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறமா கட் பண்ணியும் சாப்பிடலாம். சூடாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சுட சுட வாழைப்பழ Halwa ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.